கம்பம் ஸ்ரீ ஆதி சுஞ்சனகிரி மகளிர் கல்லூரியினுடைய கணினி அறிவியல் துறை உதவி பேராசிரியர் திருமதி மு.பாபி அம்மா அவர்கள் எஸ்ரா அவர்களினுடைய எனது இந்தியா என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நன்றி ஐயா. இந்த இது மாதிரியான ஒரு வாய்ப்பை வழங்கிய அஞ்சிறைத்தும்பி அமைப்பினருக்கும் வினோத் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நான் இன்னைக்கு பேச போற புக் என்ன அப்படின்னா, எனது இந்தியா அப்படிங்கிற இந்த ஒரு புத்தகம் தான். ஸோ எஸ்ரா அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் சிறுகதைகள் ஞாபகம் வர்ற மாதிரி எனக்கு ஞாபகம் வர்றது அவரோட பயணக்கட்டுரைகள். ஸோ பயணக்கட்டுரைகள் மூலமாகத்தான் வந்து எஸ்ரா எனக்கு அறிமுகம். அவர் அவரோட தேசாந்திரி அப்படிங்கிற புக்கை பத்தி தான் இதற்கு முந்தைய ஒரு வாய்ப்பு கிடைத்த போது நான் பேசினேன். இந்த புத்தகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது ஒரு புத்தகம் கிடையாது, இந்திய வரலாற்றின் கல்வெட்டு அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறார். ஏன்னா நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நிறைய கதைகள், யானை புலி அந்த மாதிரி பறவைகளை பத்தின கதைகளை சொல்லுவோம். பிள்ளைங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன மாதிரியான கதைகள் சொல்றது, அவங்களுக்கு நடந்த கதைகளை சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னும் போது நம்மளோட வரலாற்றுல நடந்த நிகழ்வுகளை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களுக்காக தான் ஆஹ் நான் இந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சேன். ஆஹ் ஏன்னா வந்து நம்ம திருப்பி திருப்பி வந்து கற்பனையில நடந்த விஷயங்களை விட உண்மையாவே இந்தியா அப்படிங்கிறது என்ன, இந்தியா எப்படி உருவாகி இருக்கு, ஆஹ் இந்தியாவோட வரலாறு என்ன அப்படிங்கிறதும் அதை வந்து நமக்கு சொல்றதுக்காகவே, நமக்கு இந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே எஸ்ரா எடுத்துக்கிட்ட மெனக்கெடல்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா. ஸோ அதை வந்து நம்மளால கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. இந்த புத்தகத்திற்காக மட்டுமே அவர் பத்து வருஷம் உழைச்சிருக்கேன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதாவது அவரோட இள வயதுல முழுக்க இந்தியாவை சுத்தி வந்திருக்கிறாரு. ஸோ அப்ப அவர் பார்த்த விஷயங்களும் அதுக்கப்புறம் இந்த புத்தகத்திற்காகவே வந்து அவர் திருப்பியும், அதாவது இரண்டாயிரத்தோட இரண்டாயிரம் வருஷத்துல வந்து ஆஹ் திருப்பி ஒரு நான்கு திசைகள்ல அப்படின்னு எழுதியிருக்கிறார். இந்தியாவை நாலா பக்கமும் சுத்தி அலைஞ்சு அதுக்கான தகவல்களை திரட்டி, அதாவது ஒரு வரலாறு அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு ஆய்வு கட்டுரை மாதிரிதான் இந்த புத்தகம் இருக்கு. ஆஹ் ஒவ்வொரு புத்தக ஒவ்வொரு கட்டுரையிலையும் அது எப்படி எதுல இருந்தா பார்த்து எழுதுனேன் அப்படிங்கிறதுக்கான அந்த புக் ரெஃபரன்ஸும், அந்த புக்கோட படமும் சரி, அதுக்கான புகைப்படங்களும் சரி, ஆஹ் படிக்க படிக்க வந்து அவ்வளவு ஆச்சரியங்களோட இருக்கு. ஆஹ் இதுல நிறைய கட்டுரைகள் இருக்கு. இது வந்து ஜூனியர் விகடன்ல வெளிவந்தது அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறாரு. நான் வந்து அப்ப ஜூனியர் விகடன் நான் படிக்கல, இந்த புத்தகமா வந்ததுக்கு அப்புறம் தான் இதை நான் படிச்சேன். ஸோ இதுல எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும் நான் உங்க கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு மணித்துளிகள்ல இந்த புத்தகத்தை பத்தி சொல்லவே முடியாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஆஹ் நமக்கு பிரிட்டிஷ் ஆதிக்கம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது தெரியும், முகலாயர்கள் வம்சங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எல்லாம் நம்ம ஸ்கூல் டேஸ்ல அது ஒரு பாட புத்தகத்துக்காக மட்டுமே படிச்சிருப்போம். ஆனா இப்ப நமக்கு நமக்கு தெரிஞ்ச இந்தியாவில உண்மையாவே பிரிட்டிஷ் வந்து எப்படி இருந்தாங்க, ஆஹ் முகலாயர்கள் ஆட்சி காலம் அப்படின்றது எப்படி இருந்தது, ராஜ பரம்பரை அப்படின்னா என்ன, ராஜ வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நிறைய புத்தகங்களை படிச்சு இதுல எழுதியிருக்கிறாரு. ஆஹ் முதல்ல நான் சொல்ல வேண்டியது என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் புலி, அதாவது புலியோட வேட்டை அப்படிங்கிறத பத்தி எழுதியிருக்கிறார். ஆஹ் சோ நமக்கு தெரியும், நம்ம சினிமாக்கள்ல மட்டும்தான் வேட்டையாடுறதை பத்தி பார்த்திருப்போம். ஆனா இந்த வேட்டையாடுறது அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ராஜா வந்து வேட்டைக்கு போறாரு அப்படின்னா அது எவ்வளோ ஒரு திருவிழா மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும், எத்தனை வீரர்கள் அதுல பங்கேற்று இருப்பாங்க, அது எப்படி அவர் பிளான் பண்ணி அந்த ஆஹ் வேட்டையாடுறதுக்கு போறாங்க அப்படிங்கிறத பத்தி ரொம்ப டீட்டெயில்டா இருக்கு. அதாவது ஒரு முந்நூறு யானைகள் கிட்ட அந்த வேட்டையாடுறதுக்கு கூட கூட்டு போறாங்களாம், எத்தனை குதிரைகள் வருது, எவ்வளோ வீரர்கள் வர்றாங்க, அந்த காட்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான அங்க இருக்கிற ட்ரைபல்ஸ் சொல்றோம் இல்லைங்களா, அந்த பழங்குடியின மக்கள், ஏன்னா காட்டோட வழியெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க எத்தனை பேரு, அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, சிகாரி அப்படின்னு சொல்றாரு, அவங்கதான் காட்டுல வழிகாட்டுறவங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய படைபலத்தோட எப்படி போருக்கு போறாங்களோ அதே மாதிரிதான் வந்து ஆஹ் எங்க போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேட்டையாடவும் போயிருக்காங்க. சோ இதுல வந்து முக்கியமா அவர் சொல்றது யாருன்னா ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சோ அவருக்கு மட்டுமே புலி மேல அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டா, முப்பத்தெட்டு புலி வரைக்கும் வேட்டையாடி இருக்கிறாங்க. சோ நம்ம வந்து வேட்டையாடுதல் அப்படிங்கிறது இப்ப வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பேன் பண்ணாலும், சோ அந்த காலத்துல இதை ஒரு வீரமான விஷயங்களா, ஏன்னா அமே பிரிட்டிஷை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து இங்க நம்ம நாட்டுல இருக்கிற புலியோ காண்டாமிருகமோ அங்க கிடையாது. அப்ப அதுக்கு மேல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு விருப்பம் அதை வேட்டையாடி நான் அதோட வீரமா காமிச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக. அப்ப நூற்றுக்கணக்கான ஒற்றை கொம்பு காண்டாமிருகங்கள், ஆஹ் அதுக்கப்புறமா புலி, ஆஹ் காட்டு மாடுகள், இந்த மாதிரி நிறைய விலங்குகளை வந்து வேட்டையாடி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வரும்போது ஆச்சரியமாவும் இருக்கு, அனுதாபப்படக்கூடியதாகவும் இருக்கு. நம்மளோட வளங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு அழிச்சிருக்கிறாங்க. இப்ப நமக்குரிய நிறைய என்ன சொல்றது ரிசர்வ் ஃபாரஸ்ட் எல்லாம் உருவாகிறதுக்கு காரணமே வந்து இந்த மாதிரியான வேட்டைகள் தான். அது மூலமா தான் இப்ப நம்ம அதை பாதுகாத்துட்டு வர்றோம் அனிமல் விலங்குகளை அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஐஸ் கட்டிகள். ஸோ நமக்கு இப்ப குளிர்பானங்கள் அப்படிங்கிறதோ ஏர் கண்டிஷன் அப்படிங்கிறதோ இல்லாம இருக்கவே முடியல. ஆனா அந்த மாதிரி இருக்க முடியாம நம்ம வந்ததுக்கு காரணமும் பிரிட்டிஷ் பீப்புள் அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஸோ நம்மளோட தட்பவெப்ப நிலைக்கு தான் நம்ம உடம்பு பழகி இருக்கு. ஆனா நம்ம இப்ப எல்லாருமே வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றதும் சரி, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, இது எல்லாமே பண்ணியிருக்கிறோம். இது எதனால அப்படின்னு சொன்னோம்னா, அப்ப பிரிட்டிஷ் பீப்புளுக்கான ஒரு அவங்களோட காலநிலைக்கு ஏத்த மாதிரியான இங்க நமக்கு வேணும் அப்படின்னா நமக்கு அங்க மாதிரியான ஒரு மலைவாச ஸ்தலங்கள் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க நமக்கு தெரியும். ஊட்டி, கொடைக்கானல், சிம்லா அது எல்லாமே அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ரயில் தடங்கள்லாம் பண்ணிச்சிருக்காங்கன்னு. ஆனா அவங்க சாப்பிடுறதுக்கான அந்த குளிர்பானங்கள் அப்படிங்கிறதுக்கு தேவையான ஐஸ் கட்டிகளை அவங்க லண்டன்ல இருந்து இறக்குமதி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு படிக்கும் போதே ஆச்சரியமா இருந்துச்சு. ஐஸ் கட்டி அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஒரு மணி நேரம் கூட நம்மளால ப்ரிசர்வ் பண்ணி வைக்க முடியாது இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் இல்லை அப்படின்னா. ஆனா அந்த காலத்துல நான்கு மாசங்கள் நாலு மாசம் travel பண்ணி வருமா கப்பல்ல. அப்ப ஐஸ் கட்டிகளை அறுவடை பண்ணியிருக்காங்க அப்படின்னு எழுதுறாங்க. ஸோ இங்க இருக்கிற நம்ம ஹிமாலயாஸ்ல இருக்கிற ஐஸ் கட்டிகளை விட அங்க இருந்து, ஏன்னா அதை வந்து அவங்க அத்தனை விதமா ப்ரிசர்வ் பண்ணி அப்ப ஒரு ஆயிரத்தி எண்ணூறுகள்லயே இதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிச்சு டன் கணக்கான ஐஸ் கட்டியை எடுத்துட்டு வந்து இங்க கப்பல்ல கொண்டு வந்து, அப்ப ஒரு குளிர்பானம் சாப்பிடுறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான விஷயமா அவங்க வச்சிருந்திருக்கிறாங்க. ஸோ அதுல உருவானதுதான் என்ன அப்படின்னா நம்ம சென்னையில இருக்கிற ஐஸ் ஹவுஸ். நம்ம இப்பயும் ஐஸ் ஹவுஸ் அப்படின்னா என்னன்னு நினைப்போம். ஸோ கல்கத்தால வந்து இறங்கி அதை கல்கத்தாலையும் மெட்ராஸ்ல துறைமுகத்திலையும் வந்து இறங்கியிருக்கு. அங்கெல்லாம் அந்த ஐஸை ப்ரிசர்வ் பண்றதுக்குன்னே வச்சிருக்கிற அந்த கூடங்களுக்கு பேர் தான் ஐஸ் ஹவுஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இப்ப மிஞ்சி இருக்கிறது என்னன்னா நம்ம சென்னையில இருக்கிற ஐஸ் ஹவுஸ் மட்டும்தான் இருக்கு, மற்ற ஐஸ் ஹவுஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு. ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரு ஐஸ் ஹவுஸ்ன்ற விஷயம், அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு விஷயம் இருக்கான்னு இந்த புத்தகத்தை படிக்கும் போதுதான் தெரிஞ்சிச்சு. ஆஹ் அதுக்கப்புறமா வந்து அப்ப இதுக்குதான் பேர் என்னன்னா அந்த ஐஸ் ஹவுஸ்க்கான கதை. அதுக்கப்புறம் அசோகரை பத்தி நம்ம படிச்சிருப்போம். நமக்கு தெரிஞ்சது நம்ம ஒரு காமெடிக்காக பேசுறதா இருந்தாலும் அசோகரை பத்தி தான். அது ஹிஸ்டரி அப்படின்னாவே அசோகரை சொல்லுவோம். ஆனா அசோகரை பத்தி தெரியாத நிறைய விஷயங்களை அது எழுதியிருக்கிறார். அசோகர் கால கல்வெட்டுகள் அப்படிங்கிறத பத்தி அதுக்கான ஆராய்ச்சியும் அந்த கல்வெட்டுகள் நமக்கு கிடைக்கிறதுக்கும் பிரிட்டிஷ் பீப்புள் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க மூலமா தான் நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து அசோகரை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப அசோகர் அந்த காலத்துல கல்வெட்டுல எழுதின அத்தனை விஷயங்களும் இத்தனை நூற்றாண்டு கடந்து இப்பயும் நமக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி, இப்ப அதை பாலிடிக்ஸ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் நமக்கு அது தேவைப்படுற விஷயமா இருக்கு. ஸோ அசோகர் காலத்து கல்வெட்டுல ஒரு அறம் அப்படின்னு ரெண்டு விஷயம், சமூக அறம், தனி மனித அறம் அப்படின்னு ரெண்டு விஷயம் எழுதியிருக்காருன்னா அந்த ரெண்டுமே எத்தனை நூற்றாண்டு கடந்தாலும் இப்பயும் அந்த தனி மனித அறம் அப்படின்றது தேவைப்படுது, சமூக அறம் அப்படிங்கிறது தேவைப்படுது அப்படின்னு எழுதியிருக்கிறார். அடுத்து முக்கியமா ஒரு ரெண்டு விஷயங்களை பத்தி நான் சொல்லணும். ஒண்ணு வந்து சிறந்த இரண்டு ஆசிரியர்கள், ஒரு அதாவது சிறந்தன் கிடையாது, இரண்டு ஆசிரியர்களை பத்தி எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இரண்டு பெண்களை பத்தி எழுதியிருக்கிறார். அந்த இரண்டு ஆசிரியர்கள் யார் யாரு அப்படின்னா சந்திரகுப்த மௌரியரோட ஆசிரியர் சாணக்கியர். அவரு ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும், ஒரு குருனா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு சாணக்கியரையும், அதே மாதிரி ஒரு குரு எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவுரங்கசீப்போட ஆசிரியர் முல்லா சாஹிப். ஏன்னா முல்லா சாஹிப் வந்து எவ்வளவு ஒரு மோசமான ஆசிரியர், அவுரங்கசீப் வந்து வரலாற்றுல ஒரு இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு வர்றதுக்கு முக்கிய காரணமே தன்னோட ஆசிரியர் தான் அப்படிங்கிறதுக்கு அவுரங்கசீப்புக்காக ஒரு பல பக்கத்துக்கு ஒரு கடிதமே எழுதி வச்சிருந்திருக்கார் முல்லா சாஹிப்பை பத்தி. நீங்க எனக்கு இதெல்லாம் கத்துக் கொடுக்கல, நீங்க இதெல்லாம் எனக்கு கத்துக் கொடுத்தனாலதான் என் வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்னு. இந்த விஷயமுமே வந்து ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் மாதா பிதா குரு அப்படின்னும் போது குருனாவே நம்ம வந்து அந்த மாதிரி போற்றி இருக்கக்கூடியவங்க நினைச்சிட்டு இருக்கிறப்ப இப்படி ஒரு மோசமான குருவும் இருந்திருக்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு அரச பரம்பரையிலையும் அந்த அரசர்கள் வந்து நல்லா இருந்ததுக்கும் சரி, இல்லாம போனதுக்கும் சரி, குருமார்களும் காரணமா இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த முல்லா சாஹிப் பத்தியும் நிறைய எழுதியிருக்கிறாரு, சாணக்கியரை பத்தியும் எழுதியிருக்கிறாரு. அடுத்து அந்த ரெண்டு பெண்மணிகள் யாரு அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரு பேரரசர்களோட குழந்தைங்க. அதாவது ஒருத்தர் யார் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச ஷாஜஹான். ஷாஜஹானோட பெண்ணு வந்து ஜஹனாரா பேகம். நமக்கு ஷாஜஹான் தெரியும், மும்தாஜ் தெரியும், ஆனா ஜஹனாரா பேகம் நமக்கு தெரியாது. அந்த ஜஹனாரா பேகம் அப்படின்றவங்க யார் அப்படின்னா அவங்க தான் ஷாஜஹானோட கடைசி வரைக்கும் கூட இருந்தவங்க. கல்யாணம் எதுவுமே பண்ணாம நிறைய வந்து அவங்க வந்து நிறைய லாங்குவேஜ் கத்துக்கிட்டாங்களாம், நிறைய இசைத்துறை எல்லாத்துலயுமே அவங்க வந்து வெல்வர்ஸ்டா இருந்தாலும் அப்பாவுக்காகவே வாழ்ந்த ஒரு பொண்ணு அப்படின்னா ஜஹனாரா பேகம். அவுரங்கசீப்பு கிட்ட இருந்து ஜா ஷாஜஹானை காப்பாத்துறதுக்காகவும் சரி, ஷாஜஹான் கடைசி வரைக்கும் அவர் உயிர் போகிற வரைக்கும் இருந்து அவரோட இறுதி ஊர்வலத்துக்கு கூட அவுரங்கசீப் வந்து அக்செப்ட் பண்ணலை, பெருசா நடத்தக்கூடாது. ஷாஜஹான் அப்படின்றது நமக்கு இப்பயும் யாரை கேட்டாலும் நம்ம சொல்லுவோம் ஷாஜஹான். ஆனா அவரோட இறுதி ஊர்வலம் கூட ரொம்ப ரொம்ப எளிய முறையில நடந்தது. அதுக்கு கூட அவுரங்கசீப் பெர்மிஷன் தரல. அதை கூட நடத்தது யாரு அப்படின்னா இந்த ஜஹனாரா பேகம். ஆனா அதே அவுரங்கசீப்புக்கும் இதே நிலைமை தான். அந்த அவுரங்கசீப்போட பொண்ணு யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜெஃபுனிசா அப்படின்னு எழுதியிருக்காரு. அந்த ஜெஃபுனிஷாவும் என்ன பண்ணிருக்காங்க, அவுரங்கசீப்புக்கு கூடவே இருந்திருக்கிறாங்க. சோ அப்பாக்கு அப்பா நம்மளோட அதாவது சொந்த சகோதரி தான் வந்து ஜஹனாரா பேகம். அவங்க ஷாஜஹானை பாத்துக்கிறத அவுரங்கசீப் அனுமதிக்கல. ஆனா தன்னோட மக தன்னை பாத்துக்கிறப்பதான் அவருக்கு அது தெரிஞ்சிருக்கா என்னன்னே அதை பத்தி அவர் எழுதவே இல்லை. சோ அவங்களுக்கும் கூடவே இருந்து அவுரங்கசீப்புக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க கூடவே இருந்து, அதே மாதிரி இந்த ஜெஃபுனிஷா அப்படிங்கிறவங்க தான் வந்து நிறைய லைப்ரரிஸ் வர்றதுக்கும் நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸ் books எல்லாம் வெளியிடுறதுக்கும் உதவியா இருந்தவங்க அப்படின்னு போடுறாங்க. அவங்களுக்கு அவ்வளவு ஈடுபாடாம், கசல் சிங்கரா. இப்ப நம்ம போடுற இந்த சுடிதார் துப்பட்டா கூட யாரு அப்படின்னா அந்த ஜெஃபுனிஷா டிசைன் பண்ணது. ஸோ இப்ப வரைக்கும் நம்ம போடுறோம். ஆனா இந்த டிசைன் வந்து இதோட காஸ்டியூம் டிசைனர் யாருன்னு நமக்கு தெரியாது. அதை பண்ணது யாரு அப்படின்னா ஜெஃபுனிஷா தான். ஸோ அவங்க வாடை வடிவமைச்சதை தான் நம்ம இன்ன வரைக்கும் நம்மளோட மக்கள் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றார். இந்த விஷயங்கள் எல்லாம் படிக்கும்போது, அதுவும் அந்த விளக்கங்களோட எந்த புக்ல இருந்து எடுத்தாருன்னு படிக்கும்போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நமக்கு தெரியும், அதாவது என்னன்னா தாய்ப்பால் வங்கி அப்படின்னு அந்த மதர்ஸ் மில்க் எல்லாம் எப்படி ஸ்டோர் பண்றது, எப்படி ப்ரிசர்வ் பண்றதுன்னு நம்ம இப்ப பாக்குறோம். ஆனா இந்த ஐஸ் கட்டி எல்லாம் ப்ரிசர்வ் பண்ணி அதெல்லாம் பண்ணிருக்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல தாய்ப்பால் கொடுக்கறதுக்குன்னே தாதிகளை நியமிச்சிருக்காங்க. சோ அத ஒரு ப்ரொஃபஷனா நிறைய பெண்கள் வேலை பார்த்திருக்கிறாங்க. அதாவது பிரிட்டிஷ்ல ஒரு வம்சமே இந்திய தாதிகளால் உருவானது, இந்திய தாதிகளோட தாய்ப்பாலை குடிச்சு உருவாகி இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த பிரபுக்களோட மனைவிகளுக்கெல்லாம் இந்திய கிளை காலநிலை அப்படிங்கிறது ஒத்து வரலையா. சோ அவங்களால இந்தியால வாழ முடியல, குழந்தைகளை வளர்க்குறதும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்திருக்கு. அதுக்காகவே அவங்க வந்து அந்த மெய்டுன்னு சொல்ற மாதிரி இந்த தாதிகளை வச்சிருக்கிறாங்க. அவங்களோட வேலை குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதும் தான். அப்ப நிறைய பிரிட்டிஷ் மக்களை வந்து நம்ம இந்திய தாதிகள் தான் வந்து வளர்த்துருக்குறாங்க. அதுல வந்து ஒருத்தர் வந்து பெஸ்ட் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்கிறாரு. யார் அப்படின்னா அந்தோனி பெரா அப்படின்னு ஒரு ஆயா, அவங்க அந்த காலத்திலேயே ஐம்பது முறை லண்டனுக்கு travel பண்ணியிருக்கிறாங்க. நம்மளால நினைச்சு பார்க்க முடியுமா ஐம்பது முறை லண்டனுக்கு போய் வர்றது அப்படிங்கிறத? ஏன்னா ஐம்பது பிரபுகள் கிட்ட அவங்க வேலை பார்த்துருக்குறாங்க, அவ்வளோ பிள்ளைங்களை வளர்த்துருக்காங்க. ஒவ்வொரு குழந்தைய வளர்த்துட்டு அந்த கப்பல்லையே அந்த குழந்தை வளர்ந்துருச்சு அப்படின்னா அடுத்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். இதை மட்டுமே அவங்களோட ஒரு வேலையா வச்சிருந்து ஐம்பது முறை பயணம் பண்ணியிருக்கிறாங்க லண்டனுக்கு அப்படின்னு. அப்ப தாய்ப்பால் கொடுக்கும் தாதிகள் அப்படின்னு கேட்கும் போதே, ஓ இதை வந்து இதுவும் நம்ம இருந்திருக்கோமா, அந்த அளவுக்கு வந்து நம்ம பிரிட்டிஷ் பீப்புளோட நம்ம இருந்திருக்காங்களா அப்படின்னு நம்ம மக்கள் இப்ப நம்ம இப்பயும் நம்ம வந்து பெண்கள் வேலைக்கு போறதை பத்தி எல்லாம் யோசிக்கிறோம். அப்ப இந்த மாதிரி வேலைகளையும் அவங்க பார்த்திருக்கிறாங்க. குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறதுல, ஏன்னா தாய்மை அப்படிங்கிறதுக்கு இந்திய தாய்மார்கள் வந்து அந்த அளவுக்கு உதவி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வர்றது. அடுத்து சுவாரஸ்யமா பேசணும் அப்படின்னு, அதாவது நம்ம குழந்தைங்கள்ட்டையும் சொல்லும் போது அப்படியா அப்படின்னு கேட்கிற மாதிரி விஷயம் அப்படி யாரு அப்படின்னா ஆழ்வாரோட மன்னர் வந்து ஜெய்சிங். அந்த ஜெய்சிங் அப்படிங்கிறவரோட ஃபுல் இதுவும் படிக்கும்போது நமக்கு சிரிப்பு வராமையே இருக்காது, என்ன மனுஷன் இவர் அப்படிங்கிற மாதிரி. அவருக்கு வந்து பேர் என்னன்னா இந்தியாவோட டிராகுலா. ஸோ அந்த அளவுக்கு ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரியான ஒரு டிராகுலா தான் யாருன்னா அந்த ஜெய்சிங். ஸோ அவரு என் மக்களுக்குன்னு எதுவுமே பண்ணதில்லை, தன்னோட ஆடம்பரத்துக்காகவே அவரோட மதிய உணவுல இருந்து அவர் போடுற ட்ரெஸ்ஸுல இருந்து அத்தனை சூட்டு, அத்தனை நூத்தி முப்பத்தஞ்சு வகை உணவு இருக்குமா மத்தியானத்துக்கு மட்டும், அத்தனை எக்ஸ்பர்ட், அத்தனை எல்லா நாட்டுல இருந்தும் செஃப்பை வர வச்சு சாப்பிடுவா வச்சுதான் அவர் சமைச்சு சாப்பிடுவாராம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்ப வந்து ஒரு தடவை அவருக்கு வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அப்ப வந்து அந்த கார் கம்பெனி சொல்லியிருக்காங்க, உங்களால அதை அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு கோவம் வந்து அஞ்சு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கி அஞ்சுலையும் வைக்கோல் ஏத்தி கொண்டு வந்தாராம். அப்ப வந்து அப்ப பாரு என்னால முடியும் அப்படின்னு. இதெல்லாம் படத்தோட பார்க்கும்போது வந்து நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அதாவது அவரோட பணபலத்தையும் காமிக்கணும், என்னால முடியும் அப்படிங்கிறதையும் காமிக்கிற மாதிரி. அவர் நான் அவரோட நாய்க்கு வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு, நாய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அவர் ஜெய் அவர் டிராகுலா அப்படிங்கிறத வந்து அவர் ஒவ்வொரு விஷயத்திலையும் அவரோட பிக்சரை பார்த்துக்கிட்டே இருந்து என்னடா இப்படியா ஒரு மனுஷர் இருந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரியான அந்த டிராகுலால அவரு இந்தியன் டிராகுலா மென்ஷன் பண்ணி ஜெய்சிங்கை பத்தி எழுதியிருக்காங்க. ஸோ இது வந்து அவர் உண்மையாவே ஒரு ராஜ வாழ்க்கைனா என்ன. ஆனா இவ்வளோ ராஜ பரம்பரைகள், முகலாய மன்னர்கள் எல்லார பத்தி எழுதியிருந்தாலும் அவங்க ராஜ வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவங்களுக்கு வந்து நிம்மதி அப்படிங்கிறதோ இல்லவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து எதிரிகள் வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளேயே தான் இருந்தாங்க அப்படின்றத எழுதியிருக்காரு. இப்ப நம்ம வந்து நார்மலான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் நமக்கான நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது அந்த ராஜ வாழ்க்கை வாழ்ந்த மன்னர்களும் சரி முகலாயர்களுக்கும் சரி இல்லவே இல்லை. சோ அவங்களுக்கு வந்து எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவங்க கூட பிறந்த சகோதரனோ கூட பிறந்த சகோதரியோ எப்ப நம்மளை கொல்லுவாங்க, எந்த பக்கம் நம்ம கிட்ட இருந்து பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தெரியாமையே தான் அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டத்திலேயே வாழ்ந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. ஆஹ் கடைசியா சொல்ல வேண்டியது யாரு அப்படின்னா, இப்ப நான் வந்து தேனி மாவட்டம் அப்படிங்கறதுனால அது நம்ம தென் மாவட்டம் எல்லாருக்குமே வந்து கர்னல் ஜான் பென்னிகுக் பத்தி தெரியும். சோ பென்னிகுக் மாதிரியே இன்னொரு நீர்வள ஆதார தந்தை யாருன்னா ஆர்தர் காட்டன். அந்த காட்டன் பத்தியும் எழுதியிருக்கிறார்.
ஸோ ஆர்தர் காட்டன் அப்படிங்கிறவரு கர்நாடகால இருந்து எவ்வளோ விஷயங்களுக்கு வந்து அவர் மெனக்கிட்டு இருக்காரு. அவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் அவரோட இன்ஜினியரிங் சர்வீஸை வந்து கன்டினியூ பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. வயல்ல தரையில இறங்கி தண்ணிக்குள்ள இறங்கி வேலை பார்த்த ஒரு இன்ஜினியர் அப்படின்னு காட்டன் பத்தி நிறைய எழுதியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இந்த புக்ல சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்த விஷயங்களை மட்டும் உங்க கூட நான் பகிர்ந்திருக்கேன். ஸோ அதுல கடைசியா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா, திரிந்தவனே அறிந்தவன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஸோ அவர் உலகம் ஃபுல்லா தெரிஞ்சு அவருக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் மட்டும் வச்சுக்காம நம்மள மாதிரி சாதாரண மக்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவரு எழுதி கொடுத்துருக்கிறாரு இல்லைங்களா? ஸோ இதை படிச்சுட்டு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம குழந்தைகளுக்கு கதையாவே உண்மையா நடந்த வரலாற சரியா சொல்லும் போது, ஏன்னா குழந்தைகளுக்கு சொல்லலாம். இப்ப நான் வந்து மகளிர் கல்லூரி அப்படின்னு சொல்லும்போது அந்த பதின் என்ன சொல்றது டீனேஜ் கேர்ள்ஸுக்கும் வீட்டுல இருக்கிற பசங்களுக்கும் சொல்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும்போது ஓ இப்படியெல்லாம் இருந்திருக்கா அப்படின்னு தெரியறதுக்கு இந்த puthagam இது வந்து ஒரு ஆய்வு கட்டுரைன்னு இல்லாம நம்ம வரலாறை தெரிஞ்சுக்கிற ஒரு புத்தகமாவே தான் இதை எடுத்துக்கிறேன். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக, ஏன்னா ஒரே ஒரு கதைன்னு என்னால செலக்ட் பண்ணவே முடியல எஸ்ராவோட கதைகளை, அவ்வளவு கதைகள் இருக்கு. அதனாலதான் இந்த ஒரு புத்தகத்தை பத்தி சொல்லணும், இந்திய வரலாறை இன்னமும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த புத்தகத்தை பத்தி சொன்னேன். ஆஹ் இதுக்கு வாய்ப்பளித்த வினோத் ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றி. நன்றிங்க.
நன்றிங்கம்மா. உண்மையிலேயே மகிழ்ச்சியானது. என்ன என்று சொன்னால், கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகளுக்கு கதைகளை சொல்லுவதை விடவும் வரலாறை, அதுவும் இந்த நூல் வழியாக சொல்வது என்பது மிகப்பெரிய பயனுடையது. மிக அழகாக நாம் நினைப்பது போல் அரசர்களுடைய வாழ்க்கை அல்ல. ஒரு பக்கம் பார்த்தால் அவர்கள் ஒன்றும் பெரிய வீரர்களும் இல்லை. இன்னொரு புறம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அச்சத்திலேயே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு பெரிய பாடம். நான் நம்ம வரலாறை பார்த்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், எதை நாம் வடிவமைத்துக் கொள்ள வேண்டும், வரலாறு எப்படி நமக்கு எதிர்காலத்திற்கு வழிகாட்டி இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த நூலும் அம்மா அவர்கள் எடுத்து வைத்த அந்த கருத்துக்கள் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் நிதானமாக அவர்கள் சொல்லி சென்ற அந்த பாங்கும் மிக சிறப்பாக இருந்தது. பாபி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.